உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. தமிழ்நாட்டில் மட்டுமில்லைங்க, இந்தியா முழுக்க அதிக அளவில் விவசாயிகள் ஒரு பொருள் உற்பத்தியில் ஈடுபடுறாங்கன்னா அது பால் உற்பத்தி. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு நாளைக்கு சராசரியாக 2 கோடி லிட்டர் பால் உற்பத்தி ஆகிறது. இதுல ஆவின் நிறுவனம் மட்டுமே 35 லட்சம் லிட்டர் பாலை கொள்முதல் செய்கிறது. 20 லட்சத்திற்கு மேற்பட்ட விவசாயிகள் ஆவின் கூட்டுறவு சொசைட்டிகள் உறுப்பினராக இருக்கிறாங்க. சராசரியா இன்னைக்கும் 8 லட்சம் விவசாயிகள் பால் ஊத்திட்டு இருக்கிறாங்க. இந்த பால் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னாலே நம்ம விவசாயிகளுக்கு மிகப்பெரிய கோபம் இருக்கிறது. சமூகத்திலே அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா என்ன சிக்கல், எந்த மாதிரியான சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 140 ரூபா கொடுத்து ஒரு சமூகம் கோட்டரை வாங்கி குடிக்குது. அந்த விலையேற்றத்துக்கெல்லாம் யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை. 1 லிட்டர் பாட்டில் தண்ணி 20 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை. அதுக்கெல்லாம் மக்கள் சிரமப்படுறதும் இல்லை, அந்த கஷ்டத்தை பத்தி யாரும் எழுதுறதும் இல்லை. ஆனா பால் விற்பனை விலையை உயர்த்தி கொள்முதல் விலையை உயர்த்துங்கன்னு சொன்னா மட்டும் ஐயோ மக்கள் கஷ்டப்படுறாங்க, நஷ்டத்துல இருக்கிறாங்க, இப்படி போய் பால் விலை ஏத்துறீங்களா அப்படின்னு சொல்லி பால் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் வாழ்க்கையை நசுக்குகிற வேலையை நிறைய அமைப்புகளும் ஒரு சில சமூக ஊடகங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பால் விலை 2 ரூபா வித்துட்டு யார் குரல் கொடுத்தா பொதுமக்கள் போராட்டம் பண்ணாங்களா, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? ஒண்ணுமே இல்லையே. போங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போங்க, அவ்வளவும் வித்துக்கிட்டு தான் இருக்குது. இதை விட அதிக விலைக்கு தனியார்கள் பால் வித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அங்கெல்லாம் இல்லாத பிரச்சனை ஆவின்ல விலை உயர்த்தினா மட்டும் உடனே கேள்வி கேட்பது என்பது அது விவசாயிகள் விரோத நடவடிக்கை. இவ்வளவு சிரமத்தில் இருக்கக்கூடிய பால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்துக்கு தமிழ்நாட்டில் அந்த விவசாயிகள் சிரமத்தை சற்று குறைவாவது போக்கணும்னு தமிழ்நாடு அரசு மாண்புமிகு MK Stalin அவர்கள் ஆட்சிக்கு வந்ததையுமே இந்த உற்பத்தி மானியம் சொல்லி லிட்டருக்கு 3 ரூபா ஆவின்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது மாதந்தோறும் நம்ம வங்கி கணக்குல வர வைக்கணும். வைக்கிறாங்களா? ஆனா வைக்கிறது இல்லை. 2 மாசத்துக்கு ஒருக்கா, 3 மாசத்துக்கு ஒருக்கா ஒரு மனு கொடுத்து போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி நினைவூட்டியே இப்படி ஒவ்வொரு முறையும் நாம் நம்ம உற்பத்தி மானியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இதே உற்பத்தி மானியம் கர்நாடகாவில் 5 ரூபா, வெளிநாடுகள்ல மாட்டுக்கு ஒரு நாளைக்கு $5 உற்பத்தி மானியம் கொடுத்துட்டு இருக்கிறான். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல கடந்த 3 மாசமா 100 கோடி ரூபாய்க்கு மேல உற்பத்தி மானியம் வழங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம விவசாயிகள் தினசரி போய் கூட்டுறவு சங்க செயலாளர்கிட்ட சண்டை போடுறாங்க. ஏன் உற்பத்தி மானியம் வர வைக்கல? இல்லைங்க, அரசாங்கத்துல இருந்து பணம் இல்லை. ஏன் நீ அரசாங்கத்துக்கு அறிக்கை அனுப்புனியா இல்லையா? இப்படின்னு தேவையில்லாம போய் நம்ம கூட்டுறவு சங்க செயலர்கிட்ட சண்டை போட்டு என்ன பண்ண போறோம்? பணத்தை நிறுத்தி வைத்திருப்பது தமிழ்நாடு அரசு, நம்மளுக்கு தர வேண்டியது தமிழ்நாடு அரசு. இந்த உத்தரவு போட வேண்டியது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா MK Stalin அவர்கள் தான் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். ஆக இந்த 3 மாசமா 100 கோடி ரூபாய்க்கு மேல நிறுத்தி வச்சிருக்கீங்களே, அப்ப அந்த அரசு அந்த அளவுக்கு வருமானம் இல்லையா, வேற எந்த செலவுமே செய்யலையான்னு பார்த்தா கோடிக்கணக்கில் அரசோட கனிம வளத்தை கொள்ளடிக்கக்கூடிய குவாரியில இறக்கிறவனுக்கு இறந்தா 3 லட்சம் ரூபா. அவன் சட்டவிரோதமா வெடி வச்சு இறக்குற அவனுக்கு உடனடி 3 லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சி இருந்தா 10 லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. ஆனா பசிக்கு குழந்தைகளுக்கு பாலை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த ஊக்கத்தொகையை உற்பத்தி மானியத்தை கொடுங்க ஐயான்னு சொன்னா 3 மாசமாக தவணை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஐயா பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்டப்பன் அவர்களே, உங்களை எல்லாம் நாங்கள் வருத்தத்தோடு கேட்டுக்கொள்கிறோம். கடுமையான வருத்தத்தில் இருக்கிறோம். நாங்க கண்டனத்தை பதிவு செய்கிறோம். உடனடியாக நீங்கள் உற்பத்தி மானியத்தை விவசாய வங்கி கணக்கில் வரவு வைக்க வேண்டும். இனி வருங்காலத்துல மாதந்தோறும் வரவு வைக்கணும். இந்த பணத்தை கொடுக்கிற பொறுப்புகளை எல்லாம் நீங்க ஒன்றியங்களுக்கும் கூட்டமைப்புகளுக்கும் ஃபெடரேஷனுக்கும் கொடுக்கணும். மாதந்தோறும் எங்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்கல்ல, எல்லா அலவன்ஸும் எடுத்துக்கிறீங்களா? அப்ப விவசாயிகளுக்கு கொடுக்கறனா மட்டும் என்ன 3 மாசம் 2 மாசம் 6 மாசம் கழிச்சு கொடுக்குறேங்கிற அந்த போக்கு என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க வேற வழியில ஆடு மாடுகளோட சென்னையில இருக்கிற ஆவின் தலைமையகத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் எங்க கோரிக்கை நிறைவேற்று வருகிற காத்திரு போராட்டத்தில் ஈடுபட தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபடுவோம். எனவே அன்போடு கோரிக்கை வைக்கிறோம். 3 மாதமாக உழவர் பெருமக்களுக்கு ஆவினுக்கு பாலத்தில் உழவர் பெருமக்களுக்கு நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த உற்பத்தி மானியத்தை உடனடியாக செட்டில் பண்ணுங்க. வங்கி கணக்குல வரவு வைங்க, மாசம் மாசம் வரவு வைங்க. அதுதான் விவசாயியுடைய பிரச்சனைக்கு தீர்வு வைக்கும். உடனடியாக இந்த கோரிக்கையை ஏற்று செயல்படுத்த வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.